எல்லாருமே சேர்ந்து தமிழை பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காங்க. தமிழ் அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, தமிழை நான் தான் பரீட்சை எழுத கூட்டிகிட்டு போனேன். எனக்கு முதுகில் கரண்ட்டு வைக்கணும்னு சொல்லிட்டு நான் ஹாஸ்பிட்டல் போனேன்ல, அந்த ஒரு வாரமும் நான் தமிழை கூட்டிகிட்டு போய் நான் தான் பரீட்சை எழுத வச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன எல்லாரும் ஒரு ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, தமிழ் தான் படித்து இந்த மார்க்கை எடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருக்குமே கோவமாக வருது. ராஜாங்க அப்படியே பார்த்துட்ருக்காரு, அப்படியே கோவமாக வருது அவருக்கு. அங்கேருந்து அப்படியே கிட்ட வராரு, வந்து சொல்கிறாரு, எதுக்காகம்மா இப்படி பண்ண? நீ வந்து எனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த நீ பண்ணியிருக்க, இங்கே பாரு, இனிமேல் நீ என்கிட்ட பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கோவமாக போகிறாரு. பாட்டி அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. என்னடி இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா, பேச வந்துட்டீங்க, போங்க எல்லாரும் இங்கேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே தாமரையோட அம்மா, ஈஸ்வரி எல்லாருமே அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. போயிட்டு அப்படியே கும்பலாக நிற்கிறாங்க, நின்று பேசிக்கிறாங்க. பார்த்தீங்களா என்ன பண்ணி வச்சுக்கிது பாரு இந்த அப்பத்தா, அதுவும் அந்த தமிழை கூட்டிகிட்டு போய் பரிச்சு எழுத வச்சிருக்கு, எழுதி அதுவும் இவ்வளோ மார்க், அதுவும் மாநிலத்திலேயே முதலிடம், இதெல்லாம் நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போஸ் எல்லாருமே சேர்ந்து தாமரை, தாமரையோட அம்மா, ஈஸ்வரி, அவங்க பொண்ணு எல்லாருமே சேர்ந்து ஒன்றா பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது, நாம இனிமேல் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. என்னம்மா என்ன பண்ண சொல்கிற, இப்போ போய் படிக்க சொல்கிறியா, என்னால இனிமேலாம் படிக்க முடியாது அப்படின்னு அவங்க பொண்ணு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே, இல்லடி நான் உனக்கு வேற ஒரு ஐடியா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா சொல்கிறாங்க. அதை தாமரையோட அம்மா எல்லாருமே கேட்குறாங்க. சரி நீங்கள் சொல்கிற மாதிரியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து ஒரு பிளான் போடுறாங்க. சேர்ந்து அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே ரூமில் உட்காந்துட்டு இருக்காரு. பாவம் அப்பா என்ன பண்ணுவார் தெரில, ரொம்ப வருத்தப்படுறாரு, பாட்டிக்கிட்ட வேற பேச மாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சேது அப்படியே ஃபீல் பண்ணி உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ கரெக்டாக ரூம்குள்ளே பாட்டி வராங்க. வாங்க பாட்டி அப்படின்னு சேது கூப்பிடுறாரு. இங்கே பாருயா, நான் சொல்கிறதே கேளு, என் பையன் என்கிட்ட பேசலைன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆனால் உன்கிட்ட மட்டும் பேசாமல் இருக்கக்கூடாது, புரியுதா? உன் மேலே அவன் கோவப்பட்டா அது பெரிய பிரச்சனையாயிடும். நீ எப்போவுமே அப்பாவுக்கு பிள்ளையா இருக்கணும், புரியுதா? ஏன் புள்ளப்பா அவன் என்ன பண்ணாலும் என்கிட்ட வந்து பேசுவான், அவனை எப்படி பேச வைக்கணும்னு எனக்கு தெரியும், நீ கவலைப்படாதப்பா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இவ்வளோ பெரிய கஷ்டத்தை நீங்கள் எப்படி தாங்க போகிறீங்க, அவர் பேசலன்றது உங்களுக்கு ரொம்ப பெரிய கஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. என் பையன் தானேப்பா, நான் பார்த்துக்கிறேன் சரியா, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பாட்டி எழுந்து போகிறாங்க. அப்படியே சேது ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. அப்போ ஓடி வராங்க. அப்படியே தமிழோட தங்கச்சி ஓடி வந்து அவங்க அம்மா கிட்ட, பாட்டி கிட்ட எல்லார்கிட்டையுமே சொல்கிறாங்க, இங்கே பாருமா, அக்கா பரீட்சை எழுதி 600க்கு 600 மார்க் இருக்கு வாங்கியிருக்காங்க, அதனால ஃபுல்லாக டிவிலாம் அக்காவோட ஃபேஸை காட்டுறாங்க அப்படின்னு அவங்க தங்கச்சி சொல்கிறாங்க. அவ எப்படி பரீட்சை எழுத போனா அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அம்மா சொல்கிறாங்க. அதுக்குள்ளே அவங்க அப்பாவும் ஓடி வர்றாரு. ஆமாம் ஆமாம், அதுவும் தமிழ் நிறைய மார்க் எடுத்திருக்குன்னு டிவியில் எல்லாரும் பார்த்தேன்னு சொன்னாங்க, நான் கூட இப்போ பார்த்தேன் அப்படின்னு ஓடி வராரு. எப்படி பரீட்சை எழுதியிருப்பா, அங்கே யாருக்குமே பிடிக்காதே, ஐயோ ஐயாக்கெல்லாம் பிடிக்காதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க.
அப்போது தமிழோட தங்கச்சி சொல்கிறாங்க, இல்லை இல்லை பாட்டி தான் கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. இல்லை அவர் ஜெயிச்சார்ல, அமைச்சரானார், அப்போ ஏதாவது செய்யணும்னு அக்கா கேட்டுச்சு, அதனால் பாட்டி ஒத்துக்கிட்டு பரீட்சை எழுத கூட்டிகிட்டு போனாங்க, எனக்கு தெரியும் அப்படின்னு அவங்க தங்கச்சி சொல்கிறாங்க. ஓ, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கா, ஐயோ ஐயாக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும், பெரிய விஷயம் ஆகிடுமே, ரொம்ப ஒரு மாதிரி வருத்தப்படுவாரே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என் பொண்ணு டாக்டர் ஆகணும்னு நினச்சது உண்மைதான், ஆனால் இந்த அளவுக்கு நான் நினச்சி கூட பார்க்கல, இவ்வளோ மார்க்கா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தமிழ் வீட்டில் இருக்காங்க. அப்போ அவங்க டீச்சர் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி, என்ன தமிழ் இவ்வளோ மார்க் எடுத்திருக்க, அதுவும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்க, 600க்கு 600, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தமிழ், பயங்கரமாக சந்தோஷமாக இருக்குது, நீ கண்டிப்பாக டாக்டர் ஆகணும், என்ன உங்கள் மாமா உன்னை டாக்டர் ஆக்கிடுவார்ல அப்படின்னு டீச்சர் கேட்குறாங்க. இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. என்ன தமிழ் இப்படி சொல்கிற, அவர் கண்டிப்பாக ஆக்குவார்னு சொல்லிட்டு டிவிலாம் சொன்னார், நாங்கள் தான் பார்த்தோமே அப்படின்னு டீச்சர் சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஆக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. சூப்பர் தமிழ் சூப்பர், நல்லா படிக்கணும் புரியுதா, ஏதாவது உதவி வேணா கூட என்கிட்ட நீ கேளு, கண்டிப்பாக நான் பண்ணுறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை டீச்சர் அப்படியே கட் பண்ணுறாங்க. தமிழ் யோசிக்கிறாங்க, எப்படி அது டாக்டர் ஆயிடணும், கண்டிப்பாக அதிலேருந்து ஒரு நிமிஷம் கூட நம்ம யோசிக்கவே கூடாது, கண்டிப்பாக டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே கோவமாக வருது ஈஸ்வரிக்கு, என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு பண்ணணும், பண்ணிட்டு நம்ம ஏதாவது ஒரு நிம்மதி இல்லாமல் இந்த குடும்பத்தை பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. அப்போ போஸ் வராரு. இப்போ என்ன மட்டும் அவுட் ஹவுஸில் தங்க வச்சிருக்காரு, இங்கே மட்டும் என்ன எல்லா சட்டமும் மாறுது, அதுவும் போயிட்டு பரீட்செல்லாம் எழுதிட்டு வந்திருக்கா, ஆனால் எதுவுமே சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்கிறாரு. பார்த்துக்கலாம், இங்கே தான் சட்டம்லாம் வேறு வேறு மாதிரி இருக்கும்ல, அந்த தமிழுக்கு ஒரு சட்டம் நமக்கு ஒரு சட்டம், இப்படி தானே போடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. விடமாட்டேன் விடமாட்டேன், ஏதாவது ஒரு வகையில் அந்த தமிழுக்கு நான் பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன், அவள் மார்க் எடுத்துட்டா அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, எதுவுமே நடக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அப்படியே பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே போஸும் அது எல்லாமே கேட்குறாங்க.